வணக்கம் நண்பர்களே, எஸ்என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
விநாயகர் சதுர்த்தி வீதிக்கு வீதி விநாயகரை வைத்து வழிபடும் மங்களகரமான நாள். இன்பத்தையும் அமைதியையும் தரும் இந்த விழா ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் உங்கள் வீடுகளிலும் உங்கள் மனதிலும் கணபதியின் அருளொளி வீசட்டும். ஒரு கணம் யோசித்து பாருங்கள். அரசமரம், வன்னி மரம் என இயற்கையின் அரவணைப்பில் குடிகொண்டிருப்பவர் விநாயகர். முழுமுதற் கடவுளான விநாயகரை வழிபடும் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று அவருக்கு நாம் படைக்கும் பிரசாதங்களில் கொழுக்கட்டைக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது? இது வெறும் இனிப்பு பலகாரம் மட்டும்தானா? அல்லது அதற்குள் ஒரு ஆழமான தத்துவம் ஒளிந்திருக்கிறதா? ஆம், விநாயகருக்கு கொழுக்கட்டை படைப்பது ஏன் என்றும் அந்த சுவையான கொழுக்கட்டையை எப்படி செய்வது என்றும் அது உணர்த்தும் ஆன்மீக ரகசியத்தை இன்று நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த கொழுக்கட்டையின் ரகசியத்தை உணர்ந்து நீங்கள் படைக்கும்போது அந்த விநாயகரின் அருள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் அற்புதத்தை நிகழ்த்தும். விநாயகர் சதுர்த்தி நாளில் பிள்ளையாருக்கு செய்யப்படும் பிரசாதங்களில் முக்கியமானது கொழுக்கட்டை. தேங்காய், வெல்லப்பாகு, அரிசி மாவு ஆகியவற்றால் செய்யப்படும் இந்த நிவேதனப் பொருளில் ஒரு அற்புதமான உண்மை உள்ளது. மோதகத்தின் தத்துவம், ஒருவன் தன்னுடைய மோதகம், அதாவது அகம் என்ற தன் அகந்தையை அகற்றிவிட்டு அண்டம் என்ற பிரபஞ்சத்துடன் ஒன்றிணைந்து அகந்தை இல்லாதவனாக வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. வேறு விதமாக கூறினால், மோதும் அகங்கள் இருக்கக்கூடாது, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தைத்தான் கொழுக்கட்டை என்னும் மோதகம் நமக்கு உணர்த்துகிறது. கொழுக்கட்டையின் மேல் தோலாக இருக்கும் மாவு இந்த அண்டம், அதாவது நாம் வாழும் இந்த பௌதீக உலகம், இது ஒரு மாயை. அதன் உள்ளே இருக்கும் பூரணம் பிரம்மம், அதாவது நமது ஆத்மா. நமக்குள் இருக்கும் பூரணத்துவமான நல்ல பண்புகளை மூடி மறைப்பது இந்த மாயைதான். இந்த மாயையை நாம் அகற்றிவிட்டால் பூரணத்துவமான நல்ல பண்புகள் வெளியாகும். இதுவே கொழுக்கட்டை உணர்த்தும் ஆழமான தத்துவம். கொழுக்கட்டையின் கூர்மையான முன்பகுதி விநாயகர் நமக்கு கூரிய புத்தியை அருள்வார் என்பதை தெரிவிக்கிறது. கொழுக்கட்டையின் வெள்ளை நிற வெளிப்பகுதி எல்லோருக்கும் தெளிவான உள்ளம் தருவார் என்பதை தெரிவிக்கிறது. கொழுக்கட்டையின் உட்புறத்தில் இருக்கும் இனிப்பான பகுதியோ கணபதி எப்போதும் இனிய அருள் வழங்குவார் என்பதை சொல்லாமல் சொல்கிறது. கொழுக்கட்டையின் ஒவ்வொரு அம்சமும் ஒரு ஆழமான ஞானத்தை கொண்டிருக்கிறது. இந்த ஆழமான தத்துவத்துடன் கூடிய கொழுக்கட்டையை விநாயகருக்கு படைக்க வேண்டும் என்றால் அதை முழு அன்புடன் நாம் தயார் செய்ய வேண்டும். முதலில் பூரணம் செய்ய. முதலில் அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து வெல்லத்தை கரையும் வரை கொதிக்க விடுங்கள். வெல்லம் நன்றாக கரைந்ததும் அதை வடிகட்டி சுத்தம் செய்து மீண்டும் அடுப்பில் வையுங்கள். வெல்லம் நன்றாக உருகி ஒரு மெல்லிய பதத்திற்கு வந்ததும் அதில் துருவிய தேங்காய் மற்றும் ஏலக்காய் தூளை சேருங்கள். குறைந்த தீயில் நன்றாக கிளறி எல்லா பொருட்களும் ஒன்றாக கலந்து உலர்ந்த பூரணமாக வரும்படி செய்ய வேண்டும். இப்போது கொழுக்கட்டைக்கு தேவையான இனிப்பான மணம் நிறைந்த பூரணம் தயார்.
அடுத்து கொழுக்கட்டை செய்ய முதலில் ஒரு பெரிய பாத்திரத்தில் அரிசி மாவை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் சிறிதளவு உப்பை கலந்து கொள்ளுங்கள். இப்போது ஒரு கப் தண்ணீரை நன்றாக கொதிக்க வைத்து அரிசி மாவில் சிறிது சிறிதாக சேர்த்து நன்கு கிளறி சப்பாத்தி மாவு பதத்திற்கு திரட்டுங்கள். மாவை விரல்களால் தொட்டு அதன் பக்குவத்தை உணருங்கள். இப்போது திரட்டிய மாவிலிருந்து ஒரு எலுமிச்சை அளவு மாவை எடுத்து உருட்டி ஒரு சிறிய கிண்ண வடிவில் செய்யுங்கள். அதில் நாம் தயார் செய்து வைத்திருக்கும் பூரண கலவையை இட்டு மெதுவாக மூடி உருண்டையாகவோ அல்லது கொழுக்கட்டை வடிவத்திலோ திரட்டுங்கள். பூரண கலவை வெளியே வந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எல்லா மாவையும் கொழுக்கட்டைகளாக செய்த பின் அவற்றை இட்லி பாத்திரத்தில் வைத்து ஆவியில் வேக வைத்து எடுங்கள். இந்த இனிப்பு கொழுக்கட்டைகள் விநாயகரின் அருளை பெற இப்போது தயார். விநாயகருக்கு மிகவும் பிடித்த மற்றொரு பிரசாதமான பால் கொழுக்கட்டை எப்படி செய்வதென்று பார்க்கலாம். இது எளிமையானது, ஆனால் சுவையில் ஒருபோதும் குறைவானதல்ல. தேவையான பொருட்கள்: அரிசி மாவு, உப்பு, தண்ணீர், பால், சர்க்கரை, ஏலக்காய் தூள் மற்றும் சுவைக்காக தேங்காய் பால். செய்முறை: ஒரு பாத்திரத்தில் அரிசி மாவை கொட்டி அதில் சிறிதளவு உப்பை சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். ஒரு கப் தண்ணீரை கொதிக்க வைத்து அதில் அரிசி மாவை சேர்த்து கெட்டியான மாவாக பிசைந்து கொள்ளுங்கள். மாவு சூடாக இருக்கும் போதே சிறிய சிறிய உருண்டைகளாக விநாயகருக்கு பிடித்த உருவத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒரு பெரிய பாத்திரத்தில் பாலை கொதிக்க வைத்து சர்க்கரை தேவையான அளவு சேர்த்துக் கொள்ளுங்கள். பால் நன்றாக கொதித்து வந்ததும் கொழுக்கட்டை உருண்டைகளை பாலில் போட்டு நன்றாக வேகவிடலாம். பிறகு ஒரு டம்ளரில் ஒரு ஸ்பூன் மாவை தண்ணீரில் கரைத்து அதில் ஊற்றலாம். இப்போது கெட்டி பதத்திற்கு வர தொடங்கிவிடும். கடைசியாக சுவைக்காக தேங்காய் பால் சேர்த்து கொழுக்கட்டைகள் வெந்ததும் ஏலக்காய் தூளை சேர்த்து கலக்கலாம். விநாயகருக்கு மிகவும் பிடித்த சுவையான பால் கொழுக்கட்டை இப்போது தயார். விநாயகரின் அருளை பெறுவதற்கு அவர் கேட்கும் கொழுக்கட்டைக்குள் இருக்கும் தத்துவத்தை நாம் புரிந்து கொண்டாலே போதும். இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் வெறும் பிரசாதம் செய்வதோடு நின்று விடாமல் அதன் ஆழமான தத்துவத்தை உணர்ந்து உங்கள் மாயைகளை அகற்றி நல்ல பண்புகளை வெளிப்படுத்துவோம். உங்கள் கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் வளம் பெருகும். விநாயகருக்கு பிடித்த கொழுக்கட்டையை அன்புடன் படைத்து விநாயகரின் அருளை பரிபூரணமாக பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். இன்னும் பல ஆன்மீகம் நிறைந்த கதைகளை தெரிந்து கொள்ள நம் ஸ்னூ பக்தி டைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.